Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர்கள் தியாகிகளை போற்றும் வகையில் அவர்களது சிலை மற்றும் மணிமண்டபத்தை தூய்மை செய்யும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லையில் வடக்கு மாவட்ட ஓபிசி அணி தலைவர் அம்மன் ஐயப்பன் ஏற்பாட்டில் தூய்மை செய்யும் பணி நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நாம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் தியாகிகளை போற்றும் வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அவர்களது மணிமண்டபம் மற்றும் சிலைகளை தூய்மை செய்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்த அறிவிப்பு வெளியிட்டதை தொடர்ந்து நெல்லையில் பாரதிய ஜனதா கட்சியின் ஓபிசி அணி தலைவர் அம்மன் ஐயப்பன் அவர்களின் தலைமையில் மாவட்ட தலைவர் தயாசங்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நெல்லை டவுன் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் அவர்களின் மணிமண்டபம் மற்றும் அவர்களது உருவ சிலையை தூய்மை செய்யும் பணியை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வ உ சிதம்பரனார் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
கப்பலோட்டிய தமிழன் வ உ சியின் புகழ், கப்பலோட்டிய தமிழன் வ உ சியின் புகழ், செம்மல் வ உ சியின் புகழ்.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் வேல் ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் மேகநாதன், முன்னாள் நெல்லை மாநகராட்சி மேயர் புவனேஸ்வரி, பாரதிய ஜனதா கட்சியின் மாநகர ஓபிசி பொதுச் செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் உலகநாதன், துணைத் தலைவர் கள்ளத்தியான், மேலப்பாளையம் மண்டல தலைவர் பெரியதுரை, தச்சை மண்டல தலைவர் பிரேம், நெல்லை மண்டல தலைவர் இசக்கி ஐயப்பன், தேன் மேம்பாட்டு பிரிவு தலைவர் செந்தில் முத்துக்குமார், இளைஞரணி பொதுச் செயலாளர் முப்பிடாதி ராஜா, திலகர் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன், வீரன் அழகுமுத்துக்கோன், ஒண்டி வீரன் உள்ளிட்ட அனைத்து சுதந்திர போராட்ட வீரர்கள் மணிமண்டபம் மற்றும் சிலைகளை தூய்மை செய்யும் பணியை மேற்கொள்ளப் போவதாகவும் ஓபிசி அணி நெல்லை மாவட்ட தலைவர் அம்மன் ஐயப்பன் அவர்கள் தகவல் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் இத்தகைய முயற்சி பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது.